வணக்க நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த அனுபவங்களின் பகிர்வுகளை இந்த நிகழ்ச்சியூடாக நாங்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகின்றோம். அந்த வகையில் தான் இந்த வாரமும் மட்டக்களப்பு கலையகத்திலிருந்து நாங்கள் ஒரு பிரமுகரோடு துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே பயணிக்க இருக்கின்றோம். துறை சார்ந்த ஒருவராக, அதாவது குறிப்பாக கல்வித்துறையிலே தன்னை ஒரு அடையாளப்படுத்தி ஒரு அதிபராகவும், அதேவேளை தற்போது சமூக பணிகளிலும் தன்னை முதன்மைப்படுத்தி செயற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவரைத்தான் இன்று நாங்கள் நிகழ்ச்சியிலே பிரமுகராக அழைத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் அவர் தொடர்பாக கேட்டு அறிவதற்காக இருக்கின்ற நிலையிலே முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். இன்று எங்களுடைய நிகழ்ச்சியிலே பிரமுகராக இணைந்து கொள்கின்றார் அம்பாறை மாவட்டம் கல்முனை பிரதேசத்தைச் சேர்ந்த திரு சந்திரலிங்கம் அவர்கள் இன்று எங்களுடைய நிகழ்ச்சியிலே பிரமுகராக இணைந்து கொள்கின்றார். முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே அழைக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாங்கள் உங்கள் தொடர்பாக தேடுகின்ற போது பலரும் குறிப்பிட்டிருந்தார்கள், நீங்கள் ஒரு ஓய்வு நிலை அதிபர் என்ற அடிப்படையிலும் ஒரு கலாபூஷணம் பட்டம் பெற்றவர் என்ற அடிப்படையிலும் தற்போது சமூக பணிகள் பலவற்றில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றும் உங்கள் தொடர்பான அறிமுகத்தை பலர் எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். இருந்த போதும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற நேயர்களுக்காக திரு சந்திரலிங்கம் என்பவர் யார், அவருடைய வாழ்க்கை பயணம் எவ்வாறு அமைந்திருக்கின்றது, அவருடைய கல்வி பணி, அவருடைய சமூக பணி தொடர்பாக ஒரு அறிமுகத்தை எங்களுடைய நேயர்களுக்காக வழங்கக்கூடியதாக இருக்குமா?
நன்றி. எனது பெயர் நீங்கள் சொன்னது போல காளிக்குட்டி. எங்கள் அப்பாவினுடைய பெயர் காளிக்குட்டி சந்திரலிங்கம். நான் ஒரு மிகவும் பின்தங்கிய கிராமம், சேனை குடியிருப்பு, கல்முனையிலிருந்து 3 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற ஒரு கிராமம். மிகவும் நாங்கள் அந்த கிராமத்தினுடைய பழைய நிலையினை பார்த்தால் மிகவும் தண்ணீர் தட்டுப்பாடான, தண்ணீர் இல்லாத ஒரு கிராமமாக அது இருந்தது. தண்ணீருக்காக மக்கள் மிகவும் சிரமப்பட்டு தண்ணீரை எடுப்பதற்காக இரவிரவாக விழித்திருந்து தண்ணீர் எடுத்து இப்படி எடுப்பார்கள். அது மட்டுமல்ல, மின்சாரம் எதுவும் இல்லாத ஒரு நிலையிலே எங்களுடைய பாடசாலை பயணங்கள் எல்லாம் கஷ்டமான நிலையில், பஸ் இல்லாதது, அதாவது பேருந்து இல்லாது நாங்கள் நடந்து சென்றுதான் பாடசாலையில் எல்லாம் கல்வி கற்றோம். அதாவது என்னை பொறுத்தவரை சேனக்குடியிருப்பிலிருந்து 3 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற கல்முனை பாத்திமா கல்லூரியில் தான் நான் 6ஆம் வகுப்பு தொடக்கம் கல்வியை கற்றேன். ஆரம்ப கல்வியை எங்களுடைய சேனக்குடியிருப்பு கணேசா வித்தியாலயத்தில் கற்று பின்பு நற்பணிமுனையிலே உள்ள சிவசக்தி வித்தியாலயத்திலே கற்றதன் பின்பு கல்முனை பாத்திமா கல்லூரியிலே தொடர்ச்சியாக பாடசாலை கல்வியை மேற்கொண்டு மருத்துவ பிரிவிலே முதன் முதலாக எங்களுடைய கல்முனை பாத்திமா கல்லூரி மருத்துவ பிரிவில் முதலாவது ஆரம்ப ஒரு மாணவனாக நான் கல்வி கற்றிருந்தேன்.
நிச்சயமாக இது உங்கள் தொடர்பான ஒரு சுருக்கமான அறிமுகமாக இருக்கிறது. இன்னும் நாங்கள் பல விடயங்களை உங்களுடைய இந்த அறிமுகத்தில் இருந்து கேட்டு அறிந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியை பயணிப்பதற்காக இருக்கின்றோம். சேனக்குடியிருப்பு கிராமம் தொடர்பாக நீங்கள் கூறுகின்ற போது முதலில் நீங்கள் அடையாளப்படுத்திய விடயம் அந்த பிரதேசம் எதிர்கொள்கின்ற அல்லது எதிர்நோக்கிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, இந்த குடிநீர் பிரச்சனை சார்ந்த விடயத்தை நீங்கள் பதிவு செய்திருந்தீர்கள். உங்களுக்கு அனுபவம் இருக்கின்றதா? அந்த குடிநீரை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருந்த அந்த அனுபவங்கள் இருக்கிறதா? எங்களோட பகிரக்கூடியதாக இருக்குமா நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே?
உண்மையில் அது ஒரு மிகவும் கஷ்டமான காலம். ஏனென்றால் முழுக்க முழுக்க இந்த தண்ணீர், அதாவது 2 கிணறுகள் தான் மிகவும் பெரிய பிரபல்யம் பெற்ற தண்ணீர் ஊற்றுவதும் நான் நினைக்கிறேன் மிகவும் சொட்டு சொட்டாகத்தான் தண்ணீர் ஊறிக்கொண்டிருக்கும். இப்போ நாங்கள் இரவு நேரமெல்லாம் முடித்திருந்து தான் தண்ணீர் எடுப்போம். அது குடங்களை நேராக வைத்து வரிசையாக வைத்து அதன்படி முறை என்று சொல்வார்கள். அதாவது இந்த குடம் வைத்ததற்கு பின் வைத்திருக்கின்ற குடத்தை கூடிய உரியவர் அடுத்த குடிநீரை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுவார். அப்படி தொடர்ச்சியாக இரவு முழுதும் முடித்திருந்தால்தான் ஒரு 10 பேராவது தங்களுடைய தண்ணீரை கொண்டு செல்லலாம் என்றால் அது மிகவும் அருமையாக மிகவும் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அந்த தண்ணீர் வரும். அப்படியான அந்த காலகட்டத்திலே தண்ணீர் எடுப்பது என்பது, அந்த குடிநீர் பிரச்சனை என்பது மிகவும் பிரபல்யம், மிகவும் பேசப்பட்ட ஒரு பொருளாக இருந்தது. அப்பொழுதெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரிடமும் நாங்கள் எங்களுடைய கிராமமே சென்று முறையிட்ட பொழுதிலும் அது கிடைப்பது அரிதாக இருந்தது. அந்த காலத்திலே அது ஒரு பிள்ளையார் கோயில் அருகாமையில் ஒரு கிணறு இருந்தது. அதை நாங்கள் மம்மி கிணறு என்று தான் சொல்லுவார்கள். அந்த கிணத்தில் இருந்து தான் அனைவரும் அந்த பகுதியில் உள்ள பெரும்பாலான அனைவரும் அந்த தண்ணீர் ஏற்பாடு. சில வேளைகளில் நாங்கள் பாண்டிருப்பு கிராமம் அல்லது அதற்கடுத்த பெரிய நாடை கிராமம் போன்றவற்றில் சாதாரண சைக்கிள் துவிச்சக்கர வண்டியிலே பின் கரியரிலே 2 குடங்களை கட்டி அதற்கு மேல் ஒரு குடத்தையும் வைத்து தண்ணீர் எடுத்து பாவிப்பது தான் வழமையாக அக்காலத்தில் இருந்தது.
நான் ஆரம்பத்திலே கேட்டு விடுகின்றேன். தற்போது உங்களுடைய கிராமத்தில் இந்த நிலை மாற்றம் அடைந்திருக்கிறதா? நீர்ப்பாசன வசதிகள் எவ்வாறாக அங்கு அமையப்பெற்றிருக்கிறதா? அவை தொடர்பாக பதிவு செய்யக்கூடியதாக இருக்குமா?
உண்மையில் அது ஒரு வரப்பிரசாதம். எங்களுக்கு இப்பொழுது குடிநீர் பிரச்சனையே இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு குடிநீர் இப்பொழுது அந்த குழாய் நீர் விநியோக திட்டத்தின் காரணமாக குடிநீர் எடுப்பது மிகவும் இலகுவாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ மின்சாரம் போன்றவைகள் இருக்கிறது. இப்பொழுது எங்களுக்கு கிராமம் முன்னேற்றகரமாக இருக்கிறது. முதலிலே பட்டதாரிகள் ஒருவர் கூட இல்லாத ஒரு கிராமம் அது. ஆனாலும் முதல் முதல் நான் நினைக்கின்றேன் 80களுக்கு பின்னர் நான் பட்டதாரியை எங்களுடைய கிராமம் கண்டது. நான் நினைக்கிறேன் நான் இரண்டாவது எங்களுடைய கிராமத்தில் 2 பேர்கள் நாங்கள் சென்றோம். நாங்கள் 2 பேரும் இரண்டாவது தடவையாக எங்களுடைய கிராமத்தில் முதல் 2 பேர் சென்றார்கள். அடுத்து நாங்கள் 2 பேர் தான் இரண்டாவது தடவையாக பட்டதாரிகளாக கிடைத்தவர்கள். அதன் பின்பு இப்பொழுது நிறைய இருக்கிறார். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு பட்டதாரி என்ற நிலையில் கல்வியில் உயர்ந்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக நாங்கள் இந்த விடயத்தை நிகழ்ச்சியிலே பதிவு செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம், அந்த பிரதேசம் சார்ந்து எதிர்நோக்கிய பிரச்சனைகள் இன்று அந்த நிலையிலிருந்து அவர்கள் மீண்டெழுந்திருக்கக்கூடிய விடயங்கள் என்று நாங்கள் நிகழ்ச்சியிலே பதிவு செய்ய வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. நான் அடுத்த நிகழ்ச்சியினுடைய எங்களுடைய பயணத்திலே உங்களுடைய ஆரம்ப கல்வி தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். குறிப்பாக சேனைக்குடியிருப்பு கணேசா வித்தியாலயத்தை உங்களுடைய ஆரம்ப கல்வி தொடர்பாக பதிவு செய்திருந்தீர்கள். கணேசா வித்தியாலயத்தினுடைய அந்த ஆரம்ப கல்வி காலம் எவ்வாறாக இருந்தது? அவை தொடர்பாக எங்களுக்கு நினைவுகளை மீட்டக்கூடியதாக இருக்குமா?
ஆம், உண்மையில் அந்த சேனைக்குடியிருப்பு கணேஷா வித்தியாலயம் என்று சொல்வது 5ஆம் வகுப்பு வரையிலுமான ஒரு சிறிய பாடசாலை, ஆரம்ப பாடசாலை.
ஆரம்ப பாடசாலை.
முதல் நாங்கள் படிக்கின்ற பொழுது அறிவெறி என்று சொல்வார்கள். ஆரம்ப வகுப்பை அறிவெறி என்று சொல்வார்கள். பின்புதான் முதலாம் வகுப்புக்கு வரும். அந்த அறிவெறி என்று சொல்லப்படுகின்ற அந்த வகுப்பில் அந்த நேரம் ஸ்லேட் என்று சொல்வார்கள். ஸ்லேட்டில் நாங்கள் ஸ்லேட் பென்சிலால் தான் எழுதுவோம். அவ்வாறு தான் படித்தோம். நாங்கள் அந்த பூமி வெளியில் பூமியில் தான் எங்களுடைய விரலை பிடித்து ஆசிரியர்கள் ஆனா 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 அவன் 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 அப்படித்தான் படிப்பிப்பார்கள். அந்த காலத்தில் அந்த கல்விதான் இருந்தது. பின்புதான் கொஞ்சம் படிப்படியாக மாற்றமடைந்து இப்பொழுதும் அந்த பாடசாலை கணேஷா மகாவித்தியாலயமாக மாறி இருக்கின்றது. உயர்தர வகுப்புகள் இருக்கின்றன. கலை வகுப்புகள் தான் இப்பொழுது இருக்கின்றது. கலை பிரிவோ மற்றபடி இப்போ விஞ்ஞான பிரிவோ அல்லது வர்த்தக பிரிவோ இன்னும் வரவில்லை. ஆனால் இப்பொழுது கிராமம் மிகவும் முன்னேற்றகரமாக ஒவ்வொரு, நான் முன்னர் சொன்னது போல ஒவ்வொரு வீட்டுக்கும் 2 பட்டதாரிகள் 3 பட்டதாரிகள் என்ற வீதத்தில் கல்வியில் கிராமம் உயர்ந்திருக்கின்றது. அது எங்களுக்கு ஒரு பெருமைப்படத்தக்க விஷயம். அது மட்டுமல்ல, அந்த காலத்திலே நாங்கள் எங்களுடைய கிராமத்தை பொறுத்தவரை அது ஒரு வீரம் மிகுந்த கிராமம் என்று சொல்லலாம். அநேகமானோருக்கு அந்த நேரத்தில் காட்டா குஸ்தி என்ற அந்த விளையாட்டு, சிலம்பம், அதே போன்று குத்தடி குந்தம் என்ற ஒரு விளையாட்டு, ரெஸ்லிங், அதாவது ஃப்ரீ ஸ்டைல் ரெஸ்லிங் என்று சொல்வார்கள். அப்படியான பல்வேறுபட்ட வீர விளையாட்டுக்களை அனைவரும் பொதுவாக 75% மேற்பட்டவர்கள் அறிந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, பக்கத்திலே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்த காரணத்தினால் பெண்கள் கூட நீச்சல் தெரிந்தவர்களாக அக்காலத்தில் இருந்தார்கள். அது ஒரு சிறப்பான அம்சமாக எங்களுடைய கிராமத்திலே அனைவரும் நீந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த குழாய் நீர் விநியோக திட்டம் வந்த பின்பும் அதோடு ஆற்றிலே இப்போ முதலைகள் அதிகமாக வாழுகின்ற காரணத்தினால் இப்பொழுது அந்த பயிற்சியில் ஒருவரும் பயிற்சி என்றால் அது கட்டாயமாக இருந்தது. இப்பொழுது அது இல்லாமல் போய்விட்டது.
காலமாற்றத்தோடு சில விடயங்கள் மறந்தாலும் கூட இந்த காலமாற்றம் உங்களுடைய கிராமத்துக்கு பல பெருமதிகளை சேர்த்திருக்கிறது என்ற அடிப்படையில் நிகழ்ச்சியில் நீங்கள் பதிவு செய்த விடயத்தை நாங்கள் இந்த பகுதியிலே முக்கியப்படுத்திக் கொண்டு தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியிலே இன்னும் பல விடயங்களை பேசுவதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே சிறியதொரு வர்த்தக விளம்பர இடைவேளை. வர்த்தக விளம்பர இடைவேளை தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நாங்கள் பேசலாம். உங்களுடைய இந்த சேனக்குடியிருப்பு கணேசா வித்தியாலயத்தினுடைய அந்த ஆரம்ப கால உங்களுடைய அனுபவங்கள் தொடர்பாக நீங்கள் பகிர்ந்திருந்தீர்கள் நிகழ்ச்சியுடைய முதல் பகுதிகளை. நாங்கள் அடுத்தடுத்த விடயங்களை கேட்பதற்கு முன்னர் உங்களுடைய குடும்பம் சார்ந்த, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய தாய் தந்தையர்கள், உங்களுடைய மண் சார்ந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு சிறிதொரு அறிமுகத்தை எங்களுக்காக வழங்கக்கூடியதாக இருக்குமா?
ஆம், நாங்கள் எங்களுடைய கிராமம் பொதுவாக ஒரு விவசாய கிராமம் என்ற காரணத்தினால் அநேக மாணவர்கள் சொந்த பூமி அவர்களுக்கு அந்த விவசாய காணி இருக்கின்றது. அதன் காரணமாக அவர்கள் விவசாயம் செய்வார்கள். எனது அப்பாவை பொறுத்தவரையில் அவர் முதல் எங்களுக்கு மிகவும் பிரபலியமான ஒரு அரிசி ஆலை இருந்தது சவணக்கடையிலே. அதை நான் நினைக்கிறேன் கிழக்காசியாவிலே மிகவும் பெருமதி வாய்ந்த பெரிய ஒரு அரிசி ஆலை.
மிக பெருசு.
ஆனால் இப்பொழுது தடங்கூட இல்லை. அந்த போர் சூழலுக்கு பின்னர் அது அழிக்கப்பட்டு விட்டது. அந்த காலத்திலே அநேக மாணவர்கள் எங்களுடைய கிராமம் மட்டுமல்ல, சவணக்கடை கிராமம், நற்பணிமனை கிராமம், பாண்டிருப்பு போன்றவற்றிலிருந்து பலர் அதனை வேலை செய்தார்கள். அந்த வகையில் எங்களுடைய தகப்பனாரும் அந்த அரிசி ஆலையிலே கடமை பார்த்தார். அது அவர் ஒரு நல்ல ஒரு வேலையில் தான் செய்திருந்தார். ஒரு பாய்லர் ஆப்ரேட்டராக அவர் கடமையாற்றினார். பல்வேறுபட்டவர்கள் அந்த பல்வேறுபட்ட வேலைகள் இருந்தன. நல்ல மிஷினரிகள், அந்த நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அது பெரிய ஒரு அரிசி ஆலையாக இருந்தது. எனது குடும்பத்தை பொறுத்தவரை எனக்கு 3 சகோதரிகள், பெண் சகோதரிகள். நான் மட்டும்தான் ஆண் என்ற வகையிலே. எங்களுடைய அம்மாவினுடைய அப்பா கூட அந்த அந்த நேரம் சொல்வார்கள், பாலம் இல்லாத நேரம், ரோட்டு இல்லாத நேரம் பாதையில் தான் நடக்க வேண்டும். ஒரு லோஞ்ச் ஒன்று வேலை செய்யும், லோஞ்சில் போடுவார்கள். அந்த பாதையில் வேலை செய்தார் எங்களுடைய அம்மாவினுடைய அப்பா. ஒரு சாதாரண ஒரு கிராமம் குடும்பமாக இருந்தாலும் கஷ்டம் இல்லாத, வறுமை இல்லாத நிலையில் நாங்கள் ஒரு எங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தோம். அந்த வேளையில் தான் கல்வி கற்பதற்காக நான் கல்முனை பாத்திமா கல்லூரிக்கு என்னுடைய தகப்பனார் சொல்லி சென்றார். அது மட்டுமல்ல, என்னுடைய அப்பாவை பொறுத்தவரையிலே அவர் மாமிசம் ஒன்றும் சாப்பிட மாட்டார். சாப்பிடுகின்ற பொழுது கூட இறைவனுக்கு ஒரு படைப்பு வைத்த பின்புதான் அவர் சாப்பிடுவார். மிகவும் நேர்மையான ஒரு மனிதனாக இருந்த காரணத்தினால்தான் என்னையும் அவர் மிகவும் உண்மை பேசுகின்ற ஒருவராக வளர்த்திருக்கிறார் சொல்ல வேண்டும்.
இந்த விடயங்களோடு உங்களுடைய குடும்பம் தொடர்பாக, உங்களுடைய மனைவி பிள்ளைகள் தொடர்பான விடயங்களையும் எங்களோடு பகிரக்கூடியதாக இருக்குமா?
ஆம், என்னுடைய குடும்பத்தை பொறுத்தவரை என்னுடைய மனைவி பாண்டிருப்பை சேர்ந்தவர், சாதாரண குடும்பத்து ஒரு பெண். ஆனால் மிகவும் நல்லவர். இதுவரையில் நான் சொல்ல வேண்டும், எனக்கு கிடைத்த ஒரு பெண் போல் கிடைக்க முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் ஒரு நாள் கூட நாங்கள் அதாவது ஏதோ ஒரு பிரச்சனை முரண்பாடுகள் எங்களுக்குள் வந்து இதுவரையில் கதையாமல் இருப்பதோ அல்லது சாப்பிடாமல் இருப்பதோ கிடையாது. தற்போது அவர் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அதனால் நான் தான் அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்யக்கூடிய ஒருவராக இப்பொழுது இருக்கின்றேன். அதை நான் மிக மனமகிழ்ச்சியுடன் செய்கிறேன். என்றால் அந்த அளவுக்கு அவர் என்னோடு வாழ்க்கை துணையாக, ஒரு ஆலோசகராக, என்னை ஊக்குவிக்கக்கூடிய ஒருவராக, மிகவும் சிறந்த ஒரு பெண்மணியாக, ஒரு மனைவியாக எனக்கு அவர் அமைந்திருந்தார். அவர் இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறார். அது மிக்க மகிழ்ச்சி.
நிச்சயமாக இந்த விடயங்களோடு இருந்து நாங்கள் உங்களுடைய இளமை காலம் நோக்கி நாங்கள் நகரலாம். சேனைக்குடியிருப்பு கணேசா வித்தியாலயத்தில் இருந்து நீங்கள் கல்முனை பாத்திமா கல்லூரி நோக்கி நகர்கின்றீர்கள். அந்த கால அனுபவங்கள் எவ்வாறாக இருந்தது? ஒரு கிராமத்திலிருந்து கல்முனை நகரத்தை பொறுத்தவரையில் ஒரு வளர்ச்சி அடைந்த மிகவும் ஒரு பிரசித்தமான பிரதேசமாக இருந்தது. அங்கு செல்கின்ற போது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது? அந்த நினைவுகளை உங்களால் தற்போது மீட்டக்கூடியதாக இருக்கின்றதா?
நான் முதல் சொன்னது போல சேனக்குடியிருப்பு பாடசாலையிலிருந்து நற்பணிமனை பாடசாலையில் கல்வி கற்று அங்கு போகிற பொழுதும் பாத்திமா கல்லூரியில் அவர்கள் முதல் என்ன செய்வார்கள் என்றால் ஒரு பரீட்சை வைப்பார்கள். Tamil பாடமும் கணித பாடமும் இரண்டு பாடங்களிலும் நான் கொஞ்சம் எனது வகுப்பில் நான் தான் முதலாவது மாணவனாக இருந்தேன். சேனக்குடியிருப்பு கணேசா வித்தியாலயத்தில் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஒரே ஒரு பாடம் தான் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அது ஆங்கில பாடம். ஏனென்றால் எங்களுக்கு ஆங்கில ஆசிரியர்கள் இருக்கவில்லை எங்களுடைய பாடசாலையிலே. அதன் காரணமாக எங்களுக்கு ஆங்கில அறிவு இல்லாமல் இருந்தது. நற்பணிமனை பாடசாலைக்கு சென்றதன் பின்பு தான் எங்களுக்கு ஆங்கிலம் கற்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அந்த பாத்திமா கல்லூரியிலே சேர்ந்த பொழுது இரண்டு பாடங்களிலும் கூடிய அளவு புள்ளிகளை நான் பெற்ற காரணத்தினால் ஏபி என்ற பிரிவிலே எனக்கு ஏ பிரிவு தான் அந்த அடையாளமிட்டு தந்தார்கள். இருந்தாலும் அங்கு போகிற பொழுது அந்த இலீகராக வேலை செய்தவர், கிளாக்காக வேலை செய்தவர் அந்த ஏ என்பதை வெட்டி விட்டு பி ஆக மாற்றிவிட்டார். அதனால் எனக்கு பி வகுப்பு தான் கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த பாடசாலையிலேயே நான் கற்றுக்கொண்டிருந்தேன். குறிப்பாக அந்த Tamil பாடங்கள், Tamil பாடத்திலே அந்த பரீட்சையிலே நான் கூடிய புள்ளிகளை பெறக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதுபோன்று கணித பாடத்திலேயே நான் கூடிய 100 புள்ளிகளை கூட பல தடவைகள் இந்த கணித பாடத்திலே பெற்றிருக்கின்றேன். அதேபோன்று எங்களுடைய சாதாரண கல்வி பொதுத்தர சாதாரண பரீட்சையை கூட எனக்கு விசேட சித்தி தான் கணித பாடத்தில், Tamil பாடத்தில், இந்த மற்ற பாடத்தில், அக்கௌண்ட்ஸ் பாடத்தில் எல்லாம் கிடைத்தது. அது மட்டுமல்ல, நான் அந்த பாத்திமா கல்லூரியை நினைத்து பார்க்கின்ற பொழுது அப்பொழுது வீரசிங்கம் என்று ஒரு அதிபர் இருந்தார். அவர் அந்த கல்லூரி முதல்வர். அதாவது ஒழுக்கம் சார்ந்த விடயங்களிலே மிகவும் கண்டிப்பான ஒருவராக இருந்தார். இந்த ஒழுக்கத்தை படிக்கக்கூடியதாக அந்த பாடசாலை அமைந்தது. ஏனென்றால் முழுக்க முழுக்க அது ஒரு கிறிஸ்தவ பாடசாலை. எங்களுக்கு வணக்கத்துக்குரிய சகோதரர்கள் தான் கூடிய அளவுக்கு பாடங்களை கற்பிக்கக்கூடியதாக இருந்தார்கள். சில ஆசிரியர்கள் இருந்தாலும் பெண்கள் இல்லை, ஆண்கள் பாடசாலை தான் அது. அதனால் எங்களுக்கு அந்த ஒழுக்கம் சார்ந்த விடயங்கள், சாரணியம் சார்ந்த விடயங்கள், இப்படியான பல்வேறுபட்ட ஆளுமை சம்பந்தமாக, ஆளுமை விருத்தி சம்பந்தமான பல்வேறுபட்ட நிகழ்வுகள் அந்த பாடசாலை இருந்த காரணத்தால் தான் எனக்கும் அந்த ஒழுக்கம் சார்ந்த விழுமியம் சார்ந்த விடயங்களிலே நானும் கொஞ்சம் அதிபராக இருந்த பொழுது கூட, ஆசிரியராக இருந்த பொழுது கூட மிகவும் கண்டிப்பான ஒருவராக மாணவர்களை ஒழுக்கம் சார்ந்த விடயங்களிலே அவர்களை கூடிய அளவுக்கு நான் கவனம் செலுத்தி ஒரு ஒழுக்க சீலர்களாக அவர் மாற்ற வேண்டும் என்பதிலே மிகவும் கவனமாக செயல்பட்டேன் என்னுடைய ஆசிரியர் அதிபர் காலங்களிலே.
நிச்சயமாக நாங்கள் உங்களுடைய கல்முனை பாத்திமா கல்லூரியினுடைய தடங்கள் நோக்கி உங்களை நகர்த்தி இருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இன்னும் பல விடயங்களை நாங்கள் கேட்டு பெறுவதற்காக இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே சிறிதொரு வர்த்தக விளம்பர இடைவெளிக்கான நேரம். வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். என்று எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே ஓய்வு நிலைய அதிபர் சந்திரலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய துறை சார்ந்த அனுபவங்களுடைய பயணங்களை எங்களோடு பகிர்ந்து வருகின்றார். நிகழ்ச்சியுடைய முதல் இரண்டு பகுதிகளிலும் அவருடைய இளமை காலம் தொடர்பாகவும் அந்த இளமை காலத்திலே அவருடைய பயணங்கள் எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பாக நாங்கள் பார்த்திருந்தோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் செல்லலாம். நீங்கள் கல்முனை பாத்திமா கல்லூரியிலே உங்களுடைய அனுபவங்கள் தொடர்பாக பகிர்கின்ற போது இந்த கணிதத்துறை மீதான ஈடுபாடு தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். கணிதத்திலே நான் அதுக்கூடிய புள்ளிகளை கூட பல தடவைகள் பெற்றிருக்கின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கின்ற போது நீங்கள் வர்த்தகத்துறையை தெரிவு செய்ததற்கான காரணம் என்ன? வர்த்தகத்துறை மீதான ஈடுபாடா அல்லது ஏதாவது விசேடமான காரணங்கள் இருக்கின்றன?
உண்மையில் இந்த ஜோசப் என்று சொல்லுகின்ற ஒரு ஆசிரியர், மிகவும் பிள்ளைகளோடு மாணவர்களோடு அன்பாக பழகுகின்ற ஒரு ஆசிரியர். அவர்தான் முதன் முதலாக இந்த பாத்திமா கல்லூரியிலே வர்த்தகத்துறையை உருவாக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்று முதல் தடவையாக அவருடைய சிந்தனையில் தான் பாத்திமா கல்லூரியிலே அந்த வர்த்தக வகுப்பு ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது அவர் அந்த வகுப்பிலே இருந்த ஒரு சில கெட்டித்தனமான விவேகமான மாணவர்கள் சிலரை மட்டும்தான் அந்த வகுப்பிலே இணைத்துக் கொண்டார். உங்களுக்கு தெரியுமோ தெரியவில்லை, அந்த காலத்தில் அந்த பிள்ளைகள் எல்லாம் வகுப்பிலே சித்தி வராது அப்படியே தொடர்ச்சியாக படித்து கொண்டு வருவார்கள். எங்களோடு படிக்கின்ற பொழுது பெரிய பெரியவர்கள், அதாவது 20 வயது மாணவர்களும் கூட எங்களோடு இருப்பார்கள். அவர்கள் பெரியவர்கள். அதனால் அந்த வகுப்பில் மிகவும் வயது குறைந்தவர்கள் நாங்கள் இருவர் தான். ஒருவர் மகாலிங்கம் என்று அவர் ஃபாரின் அந்த கிளரிக்கல் எக்ஸாம் எடுத்து பாஸ் பண்ணி அவர் வெளிநாட்டில் வேலை செய்தவர் எம்பசிகளில். அவரும் நானும் தான் ஆக வகுப்பில் வயது குறைந்தவர்களாக இருந்தோம். அந்த நேரத்தில் அந்த எங்களுடைய யோசப் ஆசிரியர் சொல்லப்படுகின்ற அவருடைய அந்த வழிகாட்டத்தான் எங்களுக்கு அந்த வர்த்தகத்துறையை உண்டாக்கி அதில் ஈடுபட வைத்தது. எங்களுக்கு உண்மையில் அதை பற்றி தெரியாது, அறிவில்லை. முதல் தடவையாக நாங்கள் தான் அதில் இருந்தோம். அதில் அவருடைய அந்த எண்ணமும் அவருடைய சிந்தனைகளும் அவருடைய நல்ல தன்மையும் தான் எங்களை அந்த அளவுக்கு வளர்த்து விட்டது. இல்லாவிட்டால் நாங்கள் அந்த எங்களுக்கு கணக்கில் என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்திருக்கும்.
அது பின்னால் எனக்கு அது பெரும் உதவிகளை செய்தது.
முதல் முதலாக கல்முனை பாத்திமா கல்லூரியிலே வர்த்தகத்துறை உருவாக்கப்படுகின்ற போது அந்த வர்த்தகத்துறையிலே முன்னிலை மாணவர்களில் ஒருவராக நீங்கள் இருந்திருக்கின்றீர்கள். உயர்தரத்துக்கு பின்னர் உங்களுடைய பல்கலைக்கழக வாழ்க்கையில் அல்லது உங்களுடைய அங்கே உயர்கல்வி தொடர்பான விடயங்களை பகிரக்கூடியதாக இருக்கும் எங்களோடு.
உயர்கல்வி யாழ் பல்கலைக்கழகத்திலே என்னுடைய பட்ட படிப்பை நான் மேற்கொண்டேன். அங்குதான் எங்களுடைய சிதம்பரநாதன், எங்களுடைய பிரபல விமர்சகர் கைலாய பிள்ளை அவர்கள், அதே போன்று சிவத்தம்பி அவர்கள், நல்ல அந்த மனோன்மணி மற்றும் மணி எங்களுடைய நல்ல ஆசிரியர், எங்களுடைய அந்த Tamil துறை சார்ந்த பல்வேறுபட்ட மிகவும் Ilankai யில் பிரசித்தி பெற்ற அந்த விரிவுரையாளர்களோடு பழகுவதற்கான வாய்ப்பு அவர்களோடு படிப்பு.
எங்களுக்கு நீங்கள் அந்த விடயங்களை கூறுகின்ற போது எந்த காலகட்டம் என்று குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். ஏன் நான் அந்த காலகட்டத்தை கேட்கின்றேன் என்றால், உங்களுடைய நண்பர்களும் இந்த நிகழ்ச்சியை பார்வையிடுவார்கள். அவர்களுக்கு உங்களை இளமையில் கண்ட ஒரு ஞாபகம் இருக்கும். அவர்கள் அந்த காலங்களை பகிர்கின்ற போது அவர்களுக்கு தங்களுடைய இளமை ஞாபகங்களை மீட்டக்கூடியதாக இருக்கும். அந்த காலங்களையும் உங்களுக்கு குறிப்பிட்டு கூறக்கூடியதாக இருக்கும்.
1980-81ஆம் ஆண்டு காலகட்டம் தான் அது.
ம்
அதற்கு பின்பு 83ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், போர் சூழல் ஏற்பட்டு 13 பேர் அதன் பின்பு நடைபெற்ற சம்பவங்கள் எல்லாம் அது எல்லோருக்கும் தெரிந்த விடயங்கள்.
ம் ம் ஆமாம். ம் ம்
அந்த காலகட்டத்திலே யாழ் பல்கலைக்கழகம் உண்மையிலே அது கல்வி என்று சொல்லுகின்ற பொழுது யாழ் நகர்தான் அந்த கல்வியிலே துறை சார்ந்த இடமாக அக்காலத்திலே திறந்து விளங்கியது. அந்த வகையில் எங்களுக்கு யாழ் பல்கலைக்கழகம் கிடைத்தது ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நாங்கள் கருதினோம். அதில் படிப்பதற்கு அதில் உள்ள விரிவுரையாளர்கள் நுகுமான் போன்றவர்கள் Tamil துறையிலே, அதே போன்று எங்களுடைய சித்திக் என்று அவர் எங்களுடைய கொமர்ஸ் அதில் சார்ந்தவர், கொமர்ஸ் பினான்ஸ் அக்கௌண்ட்ஸ் அப்படிப்பட்ட பல பாடங்களை அவர் கற்பித்திருந்தார். அது மட்டுமல்ல, எங்களுடைய கற்பித்த அனைவரும் மிகவும் என்ன சொல்வது, மாணவர்களோடு அன்பாக பழகி அவர்களை வழிப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர்களாக மிகவும் சிறந்த தங்களுடைய அந்த பாடங்களிலே துறை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். அது எங்களுக்கு நாங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்களிடம் நாங்கள் படித்தவைக்காக. அது யாழ் பல்கலைக்கழகம் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் போன முதல் முதல் நானும் எனது நண்பர் பத்மநாதன் என்று, அவர் நயினாதி ஒரு பெண்ணை திருமணம் செய்து கனடாவில் இருக்கின்றார். நாங்கள் இருவரும் ஒரே ரூமில் தான் தங்கினோம். எங்களுக்கு அது புதுசாக இருந்தது என்னென்றால், நாங்கள் எங்களுடைய மட்டக்களப்பு பிராந்தியத்திலே நாங்கள் பலகாரம் என்று சொல்வது எதென்றால் இனிப்பு பண்டங்களைத்தான் நாங்கள் பலகாரம் என்று சொல்வோம்.
ம்
நாங்கள் போன உடனே அவர் வீட்டிலே சொன்னார்கள், இரவு நேரங்களில் உங்களுக்கு பலகாரம் மட்டும்தான் சாப்பாட்டுக்கு தருவோம் என்று.
ம் ம்
எங்கள் இரண்டு பேருக்கும் மிகவும் கவலையாக இருந்தது என்றால், பலகாரத்தை மட்டும் சாப்பிட்டு நாங்கள் எப்படி இரவு பொழுதை கழிக்கப் போகிறோம் என்று.
ம் ம்
பின்புதான் எங்களுக்கு தெரியும் பலகாரம் என்று சொன்னது இடியப்பம், தோசை, இட்லி போன்றவைகளைத்தான் அவர்கள் பலகாரம் என்று சொல்லியிருக்கிறார் என்பதை பின்புதான் நாங்கள் அறிந்து கொண்டோம்.
ம் பலகாரம். ம்
அது ஒரு எங்களுக்கு ஒரு புதிதாக இருந்தது அக்காலத்திலே.
ம்.
யாழ் பல்கலைக்கழக யாழ் பல்கலையில் இருந்து நீங்கள் பின்னர் உங்களுடைய ஆசிரியர் பணி எங்கு உங்களுடைய முதலாவது ஆசிரியர் நியமனம், அந்த நினைவுகள் தொடர்பாக மீட்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
முதலாவது நாவிதன்வெளி பிரதேசம், நாவிதன்வெளி அன்னமலை மகா வித்தியாலயத்தில் தான் முதலாவது என்னுடைய ஆசிரியர் பணி தொடர்ந்தது. அப்பொழுது அது ஒரு சாதாரண கல்வி பொது தராதர சாதாரண வகுப்பு அங்கு இருக்கவில்லை. 8ஆம் வகுப்பு வரைக்கும் தான் இருந்தது. நடராஜ சிங்கம் என்பவர் தான் அதிபராக இருந்தார். அந்த நேரத்திலே பாத்திமா கல்லூரியிலே மத்தியூ, வணக்கத்துக்குரிய சகோதரர் மத்தியூ அவர்கள் அதிபராக இருந்தார்கள். அவர் சொன்னார், நீங்கள் கட்டாயம் தம்பி என்னுடைய பாடசாலை தான் வர வேண்டும் என்று அவர் பல முயற்சிகளை செய்தார் அந்த பாடசாலைக்கு எடுப்பதற்கு. எனக்கும் விருப்பமாக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த அதிபர் நடராஜசிங்கம் அவர்கள், இது ஒரு கிராம பாடசாலை, பிள்ளைகளை முன்னேற்ற வேண்டும், ஆகவே நீங்கள் கட்டாயம் உங்களை போன்றவரை வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் சென்ற பொழுதுதான் எனக்கு தெரிந்தது, அம்புலி மாமா என்றால் கூட என்னென்று தெரியாத மாணவர்கள் தான். மிகவும் பின்தங்கிய கிராமம், அப்படிப்பட்ட மாணவர்களாக இருந்தார்கள். கூடிய அளவுக்கு அவர்கள் வேளாண்மை மட்டு காலங்களில் பாடசாலைக்கு வரமாட்டார்கள். அவர்கள் வராமல் அங்கு தான் செல்வார்கள். வயல் விதைக்கின்ற காலம், வேளாண்மை வெட்டுகின்ற காலம், சூடடிக்கின்ற காலம் எல்லாம் மாணவர்கள் மிக குறைவாகத்தான் பாடசாலைக்கு சமூகம் அளிப்பார்கள். நாங்கள் சில வேளைகளிலே அவர்கள் வீட்டுக்கு சென்றுதான் மாணவர்களை பிடித்து கொண்டு வருவோம். எனக்கு ஒரு விடயத்தை நான் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். ஒரு மாணவன் பாடசாலைக்கு பல நாட்கள் வராமல் இருந்தார். நாங்கள் போனோம். நான் இன்னும் ஒரு சோமசுந்தரம் என்று சொல்லப்படுகின்ற கணித ஆசிரியர், இரண்டு பேரும் போன பொழுது அவர் வயலிலே மாடு மேய்த்து கொண்டிருந்தார். நாங்கள் அவர் ரெண்டு பேரும் அவரை பிடித்து வகுப்பிலே தொடர்ச்சியாக அவரை வகுப்புக்கு வரவழைத்து செய்தோம். இன்று அவர் ஒரு கணித பட்டதாரி ஆசிரியராக கடமையாற்றுவது மிக்க எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இல்லாவிட்டால் அவருடைய வாழ்க்கை பாதை வேறு பக்கத்தை சென்றிருக்கும். அது மட்டுமல்ல, நான் அந்த பாடசாலையில் படிப்பித்த பொழுது அதற்கு பின்பு ஒரு வகுப்பாக ஏ லெவல் வகுப்பு வரைக்கும் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இருந்தது. அது மட்டுமல்ல, நான் இலவசமாக அந்த மாணவர்களை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ், ஒரு தபால் கந்தோர், அந்த அம்மா ஒரு மிகவும் நல்ல ஒரு அம்மா. அந்த அம்மாவோட வீட்டிலே இரவு நேரத்திலே முழுமையாக அங்கு தங்கியிருந்து அவர்களுக்கு இலவச கற்பித்தலை, வர்த்தக பாடமும் கணக்கியல் பாடத்தையும் Tamil பாடத்தையும் கற்றுக் கொடுத்து, பெரும்பாலும் என்னுடைய மாணவர்கள் அந்த காலத்திலே படித்தவர்கள் அனைவரும் 90% மாணவர்கள் மாணவிகள் ஆசிரியராக பணியாற்றுவது எனக்கு மிக்க ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
தற்போது எங்களுடைய இந்த மாணவ சமுதாயத்துக்கு கூறக்கூடிய விடயமாக ஒரு ஆலோசனையாக இந்த விடயத்தை முன்வைக்கப் போகின்றீர்கள். இன்று இளைஞர்களை நோக்கி பல விடயங்கள் அவர்களை திசை திருப்புவதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு எங்களுக்கு நிகழ்ச்சியில் ஒரு ஆலோசனை ஒன்றை உங்களிடம் பெற்றுக்கொள்ள முடிந்தால் அந்த விடயம் எவ்வாறாக அமையும்?
உண்மையில் மாணவர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய எதிர்காலத்தை அவர்கள் வளமுள்ளதாக ஒளிமயமானதாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் ஆன்மீக துறையிலே தங்களை அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது உங்களுக்கு தெரியும், போதைப் பொருட்கள் கூடுதலான அளவுக்கு பாவனை மாணவர்களிடையே ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய அந்த காலத்தில் அது ஏற்படவில்லை. மற்றது எங்களுடைய ஆளுமையை வளர்ப்பதற்கான பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த பாடசாலையிலே சேர்த்து கொள்ளப்பட்ட பொழுதிலும் கூட இந்த ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்கள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. இப்போ யோகா வகுப்புகள், யோகாசனங்கள் போன்றவைகளை இந்த பாடசாலை கல்வி திட்டத்திலே அதை கொண்டு வந்தால் மாணவர்கள் ஓரளவுக்கு அவர்கள் அந்த ஒழுக்க சீலர்களாக வேறு பாதையில் அவர்கள் திசை திரும்பாமல் தன்னுடைய உடல், மனம், ஆன்மா என்ற விடயத்திலே கவனத்தை கூடிய அளவு செலுத்தி அவர்கள் தங்களை வளப்படுத்தக்கூடியதாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, நான் எனது அனுபவம் ஒன்றை சொல்ல வேண்டும். எங்களுடைய தகப்பன், நான் 2ஆம் வகுப்பு படிக்கின்ற பொழுது ஒரு சிலேட்டை, ஒரு பெண் மாணவியினுடைய சிலேட்டை உடைத்து விட்டேன். அப்பொழுது அந்த மாணவியினுடைய தகப்பனார் என்னுடைய வீட்டுக்கு போய் அப்பாவிடம் அது சம்பந்தமாக முறையீடு செய்தார். அப்பா என்னை கூப்பிட்டு கேட்டார், நீ சிலேட் உடைத்தது உண்டு? இல்லை, நான் உடைக்கவில்லை என்று பொய் சொல்லிவிட்டேன். அப்பொழுது அப்பா வந்து என்னுடைய பாடசாலையிலே என்னை பற்றி விசாரித்து சிலேட் உடைத்தது உண்மை என்பதை அறிந்து கொண்டு ஈக்கில் எடுத்து எனக்கு சொன்னார், உங்களுக்கு இப்பொழுது அடிப்பது சிலேட் உடைத்ததுக்காக அல்ல, பொய் சொன்னதுக்காக. இனிமேல் பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் நம்புவீர்கள் தெரியாது, அவர் இறக்கும் வரைக்கும் நான் ஒரு பொய் கூட அவரிடம் சொல்லவில்லை. அவருடைய அந்த ஆளுமை தன்மையும் அவர் என்னிடம் எனக்கு என்னை வளர்த்த விதமும் கடைசி வரைக்கும் ஒரு பொய் கூட அவருக்கு சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, நானும் பொய் சொல்லாமல் தான் வாழ்ந்திருக்கிறேன், வாழ்ந்து வருகிறேன். பெரும்பாலும் இப்பொழுது சில வேளைகளிலே சில சந்தர்ப்பங்களிலே அது உண்மை சொல்லுவது கூட பொய்யாக மாறுகின்றது. ஏனென்றால் அப்படியான காலமாக இருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் உண்மையும் நேர்மையும் எங்களிடம் இருந்தால் இறைவனுடைய அருட்கடாட்சம் அனைத்தும் எங்களுக்கு மாணவர்களே, நீங்கள் எப்பொழுதும் உண்மையாக இருங்கள். எல்லோருக்கும், அதாவது உங்களுடைய தாய் தகப்பனுக்கு உண்மையாக இருங்கள், ஆசிரியருக்கு உண்மையாக இருங்கள், பெரியவர்களுக்கு உண்மையாக இருங்கள். நீங்கள் எங்கெங்கு செல்கின்றீர்களோ அங்கெங்கெல்லாம் உண்மையாக இருந்தீர்கள்னால் இறைவன் உங்களோடு இருப்பார். உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்து செல்லும். எதிர்காலத்திலே நீங்கள் ஒளிமயம் மிக்க ஒரு வாழ்க்கை அமைப்பீர்கள். உதாரணமாக என்னை எடுத்துக்கொண்டால், நானும் இந்த உண்மையும் நேர்மையும் என்னிடம் இருந்த காரணத்தினால் தான் கொழும்புக்கு சென்று இந்த ரூபாவாணி கூட்டுத்தாபனம், சக்தி டிவி போன்றவைகளிலெல்லாம் பேட்டி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போன்று Tamil பாடத்தை கற்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்து இருக்கின்றது, செய்திருக்கின்றேன். பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை இந்த எல்லா இந்த ஊடகங்களிலும் நான் செய்திருக்கின்றேன். காரணம் என்னவென்றால் இறைவனுடைய கடாட்சம். ஒரு சேன குடியிருப்பிலே சாதாரண ஒரு கிராமத்திலே இருந்த ஒரு நான் இந்த பூவானி அப்படியான பல்வேறுபட்ட இடங்களுக்கு சென்றதற்கு காரணம் உண்மையும் நேர்மையும் என்பதை நான் உணர்கிறேன். அதே போன்று நீங்களும் உண்மையும் நேர்மையும் உடையதாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும். இந்த போதைப் பொருட்களில் உங்களை ஈடுபடுத்தாமல் ஆன்மீக துறையிலே உங்களை நுழைத்து நீங்கள் மேலும் மேலும் முன்னேற்றகரமாக வாழ வேண்டும். உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
நிச்சயமாக பல்வேறுபட்ட ஆலோசனைகள், உங்களுடைய அனுபவம் சார்ந்த விடயங்கள், குறிப்பாக உங்களுடைய தந்தையை உதாரணமாக்கி நீங்கள் கூறிய விடயங்கள் அனைத்தும் எங்களுடைய நேயர்களுக்கு சென்றடையக்கூடிய ஒரு பயனுறுதி மிக்க விடயங்களாக இருக்கிறது. எங்களுடைய அழைப்பினை ஏற்று நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்டு எங்களுடைய கலையகம் நோக்கி வருகிறது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்காக உங்களுக்கு மீளவும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
தங்களுக்கும் எனது அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொடர்ந்து மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் உங்களோடு இணைந்திருக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடுபெற்று நான் கீர்த்தனன். வணக்கம் நேயர்களே.